திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஆத்மநாதேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசக பதிப்பினிலே நாற்பத்தி மூன்றாவது திருப்பதிகம் திருவார்த்தை. இந்த பதிகம் எப்படி அமைத்திருக்கிறார்கள் என்றால், தோழிகளெல்லாம் ஒன்று கூடி இருக்கும் பொழுது ஒரு பெண் ஒருத்தி உன் தலைவனுடைய பெருமையை கூறும்படி கேட்க, அப்பெண் தன் தலைவன் இப்படிப்பட்டவர் அப்படின்னு அந்த பெருமையை சொல்வது போல. இது என்னென்னா, உயிர் ஒவ்வொன்றும் தன்னுடைய தலைவனை பெரும்புகழை அறிவது எதுவோ அதுதான் தனக்கு தலைவன் என்ற உணர்வு பட அருமையாக எழுதியிருக்கார். ஆக வார்த்தை என்பது அவனுடைய பெரும் புகழை உரைப்பது தான், அதுதான் திருவார்த்தை. இப்படியெல்லாம் இப்படி அருமைப்பாடான ஒரு அற்புதமான ஒரு பதிகம். மாது இவர் பாகன், இவர் ஒரு மாதோர் பாகன், உமையோர் பாகன். மறை பயின்ற வாசகன் வேத மொழியர், பேச்செல்லாமே வேதம்தான். மாதோர் பாகன் அப்படின்னு உயிர்களுக்கெல்லாம் தனக்கு சமமாக வாய்ப்பு கொடுப்பவர், தன்னையோடு தன்னோடு இணைத்து கொள்பவர். மாமலர் மேய சோதி, ஓரிதழ் தாமரையிலே இருந்து ஆயிரம் இதழ் தாமரை வரை இதய கமலத்திலே எழுந்தருளிருக்கக்கூடிய சிவபெருமான், மூலாதாரத்திலிருந்து சகசிரம் வரை பரவி நிற்கக்கூடிய ஜோதி. கோது இல் பரங்கருணை, குற்றமே அறியாத நாதர் நம்ம சுவாமி. அவன் கருணைன்னா ஒரே குற்றம் கூட கிடையாது. அப்படிப்பட்ட பரங்கருணை, பெருங்கருணை, மேலான கருணையுடைய பெருமான். அடியார் குலாவும் நீதி குணமாய நல்கும். அடியார்களுக்கு வந்து ஒரு நிலைப்பேர் எது அப்படிங்கிறது தான் குணமே. எது நிலையானதுங்கிறத அறிதல், அதுதான் பெருங்குணம். அந்த குணத்தை கொடுக்கக்கூடிய பெருமான். குலாவும் அடியார்கள், எப்போதும் கூட்டமாக பெருமான் பெருமையை சொல்லக்கூடிய அடியார்கள் கொடுக்கக்கூடிய நீதியாகும் அது. போதலர் சோலை பெருந்துறை, போதுனா மலர், அலர்னா மலர்தல். ஆக மலர்கள் விரிந்த மலர்ச்சோலைகள் சூழ்ந்த திருப்பெருந்துறையிலே எம் புண்ணியன், புண்ணியமே வடிவான பெருமான், மண்ணிடை வந்து இழிந்து, நமக்காக குருநாதனாக மண்ணிலே வந்து நடந்து ஆதி பிரம்மம் வெளிப்படுத்த, அவன் தான்ப்பா எல்லோருக்கும் முதன்மையானவர்ப்பா. ஆதி பிரம்மம், வேற யாருமே கடவுள் கிடையாதப்பா. சிவபெருமான் தான் எல்லாத்துக்கும் கடவுள், தெய்வங்களுக்கெல்லாம் கடவுள், பேருயிர்க்கெல்லாம் கடவுள். அவர் தான் முதன்மையானவர், அவருக்கு இணை யாருமே இல்லை. அதை மாதிரி வெளிப்படுத்த அருள் அறிவார். யாரெல்லாம் இதை இந்த பிறவில் அறிஞ்சிட்டாங்களோ அவங்க எல்லாரும் அவங்க தான் அருள் அறிவார், சிவன் அருளை அறியக்கூடிய தகுதியுடையவர்.
எம் பிரான் ஆவாரே. யாரெல்லாம் அறிஞ்சிட்டாங்களோ அவங்கெல்லாம் எனக்கு தலைவர் ஆவார்கள். தலையால் வணங்குவார் தலைவராவாரே. யாரெல்லாம் பெருமானை வழிபடுறாங்களோ அவனுடைய பெருமை, அவன் வந்து ஆதிநாயகன், எல்லாத்துக்கும் முதன்மையானவர். அதை முதல்ல தெளிவாக உள்ளத்திலிருந்து யார் உணர்ந்துட்டாங்களோ அவங்க தான்ப்பா எனக்கு தலைவர். மாணிக்கவாசக பெருமான் தன்னை ஒரு பெண்பாலாக இருந்து பெருமானுடைய பெருமையை சொல்லக்கூடிய வார்த்தை, அந்த வார்த்தை எப்படி கிடைக்கும் நமக்கு? மூர்த்தி தலம் தீர்த்தம் முறையாய் துவங்கியோர்க்கு வாய்க்கும் எது? வார்த்தை. வார்த்தை சொல்ல வாய்க்கும். பராபரம் சொல்கிறார்களே தாயுமானார் சொல்லக்கூடிய அற்புதம். மூர்த்தி தலம் தீர்த்தம், சிவலிங்க திருமேனி, திருக்கோவில், தீர்த்தம், அங்கே இருக்கக்கூடிய புண்ணிய நதிகளோ குளங்கள், அதில் இது மாதிரிலாம் நீராடி நீருமாடி இறைவனை வழிபட்டு வந்தால் நீங்கள் உங்களுக்கு வார்த்தை கிடைக்கும். பெருமானுடைய பெருமைகளை கேட்கும்படியாக செய்வார். அவன் திருமறைந்தெழுத்தை சொல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். வார்த்தை சொல்ல வாய்க்கும் நல் சத்குரு, சத்குரு கிடைப்பார். பெருமானே நல்ல குருநாதனாக வந்து எழுந்தருள் செய்வார்ப்பா. அப்படி சொல்கிற அருளறிவார் எம் பிரான் ஆவார். எனக்கு அவங்க தாங்க தலைவருங்க சொல்கிறார் மாணிக்கவாசக பெருமான். மாலையன் வானவர் கோணும், வானவர் இந்த இந்திரர், இந்திரன் முதலிய திருமால் பிரம்மன் எல்லாரும் வந்து வணங்க அவருக்கு அருள் செய்த ஈசன். அவர் எல்லாருக்குமே அருள் செய்கிறார். அதனால் இவர்களுக்கு அருள் செய்கிறார். ஞாலம் அதனிடை வந்திழிந்து, ஞாலம்னா பூமி, தொங்குதல் அப்படின்னு வருது. இங்கெல்லாம் பூமி அப்படியே அந்த இடத்துல தொங்கிக்கிட்டு இருப்பார். அதனால் அதனிடை வந்திழிந்து குருநாதனாக வந்து நல் நெறி காட்டி, இந்த பக்கம் போகாத இது தீ நெறி நல்நெறிப்பா காட்டி, நலம் திகழும் கோலமணியணி மாடம் நீடு குலாவும் இடவை. இட இடவைங்கிறது இடமருதூர், திருவிடைமருதூர். எல்லா அழகான மாணி மாடங்கள் வீடுகள் நிறைந்த திருவிடைமருதூர். மட நல்லாட்கு ஒரு பெண், மடன்றது பெண்ணுக்கு, பெண்ணுக்கு நல்லா பெண்ணில் நல்லாளுக்கு சீலம் மிக கருணை அளிக்கும் திறம் அறிவார். சீலம்ங்கிறது இங்கே கற்பின் திறம். இந்த பெண் எப்படிப்பட்டவள் அப்படிங்கிறவுடைய கற்பினுடைய திறத்தை, கற்புங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால் ஒரு ஒழுக்கம். அது வந்து அந்த ஒரு நிலையில் மனம் வைக்கக்கூடிய நிலையில தான் ஒழுக்கம். அதான் ஒரு விஷயம், வேறு ஒன்றுமே இல்லை. ஆனால் எப்போ கற்புன்னா ஒருவர் தனக்கு அப்படின்னா அதுதான் என் தூய அன்பு தான் கற்பு. அது மாதிரி அக்கம்மா அப்படின்னு நம்ம ஸ்ரீசைலம் திருவிடை மருது நீங்கள் சொல்கிறோம், இடைமருது, அது மாதிரி முதல் மருது ஸ்ரீசைலம், அது அக்கம்மா அப்படின்னு ஒரு அம்மா.
அந்த அம்மாவுக்கு வந்து நம்ம மல்லிகார்ஜுனன் மேலே ரொம்ப அன்பு. அந்த அம்மா அவரை விட்டு பிரியவே மாட்டாங்க, தினமும் பூசை பண்ணுவாங்க. இது வந்து நடந்த வரலாறு. அப்போ அவருக்கு ஒரு பெரிய ஜமீனில் அவங்க அப்பா திருமணம் முடிக்க ஏற்பாடு பண்ணுறாரு. அப்போ நம்ம இந்த ஊரை விட்டு போக வேண்டியது இருக்குது, கல்யாணம் பண்ணிட்டா போயிடுமே, நம்ம எப்படி மல்லிகார்ஜுனரை பார்க்காம இருக்க போகிறோம், அப்போ நம்ம இறந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாள் எடுத்து தன்னையே மாய்க்க போகிறாங்க. அப்போ தான் சுவாமி என்ன பண்ணுறார், கண்ணப்ப நாயனார் மாதிரியே அந்த அம்மாவை கரம் பிடிச்சிடுறார், வந்து வெட்ட விடாமல் பண்ணிடுறார். சாமி திருக்கரம் பற்ற நிமிஷமே அந்த அம்மா வந்து மிகப்பெரிய துறவியாயிடுறாங்க. அக்கம்மா தெரியாதவங்களே இருக்கும் கர்நாடகாவில் அவ்வளோ ஆந்திராவில் அவ்வளோ பெரிய ஃபேமஸ் அந்த அம்மா. அக்கம்மா கேவுனே இருக்குது. இப்போ கூட நமக்கு அந்த ஏரி, அந்த நதி தீரம் பெரிய நதி, அதில் போகணும். பெரிய அதில் போனோம்னா அந்த அக்கம்மா கேவு போய் விடுவாங்க. விஞ்சிலாம் இருக்குது. ஸ்ரீசைலம் போனோம்னா அதெல்லாம் போய் பார்க்கலாம். அந்த அம்மா கடைசி வரலும் பெரிய துறவியாக இருந்து சமாதியானாங்க. இந் அதை தான் இங்கே ஐயா சொல்கிறார். ஏன்னா இந்த இடவைங்கிறது இடைமருதூர், முதல் மருது, அதுவும் முதல் மருதும் அந்த மருத மரம் தலைவிருஷமானால இந்த மாதிரி அந்த பெண்ணுடைய வைத்த அன்பினுடைய சீலம் பெருமையை உலகுக்கு அறியும்படி செய்தார். இன்னொன்று வரகுண பாண்டியனுடைய வரலாறுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது மன்னிக்கணும், அது ஏற்புடையதாக இல்லை. ஏன்னா மன்னன் கல்யாணம் பண்ணுறாரு, அது அந்த பெண் வந்து திருமணம் இந்த பெண்ணுக்கு இறைவனுக்கு கொடுக்குறேன்னு சொல்லுவதாகவும், இறைவனிடத்தில் பேசும்போது ஒரு கை மட்டும் வெளியே நிற்கிதான், இவர் வந்து கரம் பிடித்ததுனால் கையை வந்து ஏற்கொள்ளவில்லைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இறைவனிடம் வேண்ட இறைவன் வந்து உன்னுடைய பெருமையை அறியவே இவனம் செய்தோம்னு சொல்கிறான். ஆனால் அது வந்து மன்னிக்கணும், அதில் நெருடல் நிறைய இருக்குது. ஆனால் இந்த முதல் ஸ்ரீசைலம் வரலாறு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் நமக்கு எது சிறப்போ அதை நம்ம எடுத்துக்கணும். மூன்றாவது பாடல். அணிமுடி ஆதி அமரர் கோமான், நல்லா அழகிய சடைமுடி கோணம் உடையவர். ஆதி அமரர் கோமான், எல்லாருக்கும் முன்ன தேவதேவன் கோமான் மன்னன் கோண மண். ஆனந்த கூத்தன், எப்போதும் ரொம்ப ஆனந்தமாக கூத்தாடுறவர். அரு சமயம் பணிவகை செய்து அறுவகை சமயத்துக்கு தலைவன் சிவபெருமான் தான். எவரேனும் தாமாக, அது இந்திரன், முருகன், விநாயகர், சக்தி வழிபாடு, இன்னும் என்னென்ன இருக்கோ அத்தனை சமயத்துக்கும் தலைவனாக சிவபெருமான். படவு அது ஏறி, அதனால் படகுன்னா என்ன அர்த்தம்? தோணி அப்பரா வந்து நம்ம எல்லாம் கரை சேர்க்க வராரு. படவு அது ஏறி படகுல வரார் தோணி. பாரோடி விண்ணும் பரவியத்த, இந்த பூமியும் விண்ணவர் எல்லாரும் பரவி வழிபட்டு ஏற்றும்படியாக பிணி கெட பிறவி பிணி கெடும்படி செய்து நல்கும் பெருந்துறை அருள் நல்கக்கூடிய திருப்பெருந்துறை எம் பேரருளாளன். அவனுடைய அருள் எப்படிப்பட்டதுன்னா பேரருள், சாதாரணமாக இல்லைப்பா, அவன் அருளே வடிவானவன். பெண்பால் உகந்து மணி வளை கொண்டு வான்மீன் விசிறும் வகை அறிவார் எம் பிரானாவாரே.
அந்த பெண்ணுக்கு ஒரு சாதாரண அன்புக்காக பெருமான் செய்த பெருமையை சொன்னார். முதல் பாட்டில் அவன்தான் பெரு அவன்தான் ஆதிமூர்த்திங்கிற சொன்னார். இதில் என்ன சொல்கிறாருன்னா, பெண்பால் உகந்துனா பெண் விரும்பி அல்ல, பெண்ணுங்கிறது உயிரை குறிக்கிறது. உடனே பெண்ணை விரும்பினா அவன் தான் போக்கும் வரவும் புணர்வுமில்லா புண்ணியனாச்சே. ஆனா ஆனாய் பெண்ணாய் அழியாய் எங்கும் நிறைஞ்சிருக்கிற பெருமான், அவனுக்கு எதுக்கு பெண் மேலே அன்பு வரணும்? அப்படி சொல்லக்கூடாது உரை. அங்கே இந்த பெண்பால் உகந்துனா பெண்ணுங்கிறது உயிரை குறிக்கக்கூடிய சொல் இந்த இடத்துல. பசுபதி உயிர்களுக்கு தலைவன். ஆனால் எப்போதும் தன்னை இணைந்து பேரின்பம் பெறணுங்கிறது இன்பத்தோட சுவாமி என்ன பண்ணுறாரா, மணிவலை கொண்டு கையில் ஒரு வலை வைத்திருக்கிறார். அதுதான் நம்ம ஈர்த்தனை ஆட்கொண்ட எந்தை பெருமான். நம்மளை வலை போட்டு நம்மளை அப்படியே புடிச்சின்னு போகிறார். எதுக்கு? மேல்நிலைக்காக போ கொண்டு போகிறதுக்காக தான். வான் மீன் விசிறும். இது திருவிளையாடப்புறத்தில் உமையக்காக ஒரு மீனவ பெண்ணுக்காக வந்து அந்த மீனவ மீனை இது பண்ணி மனை முடிச்சதாக வரலாறு இருக்குங்க. இதுக்குடைய ரகசியமான தத்துவங்களை தான் பார்க்கணும். நம்ம எல்லாருமே புராணங்களை வந்து கதையாக படிச்சுட்டே போகிறோமே தவிர இந்த கதை எதற்குடைய பின்னணி, இது எதற்காக சொல்லப்பட்டதுங்கிறத நம்ம பார்க்கணும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வரலாறை சொல்லும் பொழுதும் அந்த வரலாறுக்கு பின்னால் ஒரு தத்துவம் இருக்கும். நம்ம தத்துவங்களை சொல்லலைன்னு சொன்னால் வரலாறெல்லாம் கேலி கூத்தாயிரும். இந்த இடத்துல என்ன அப்படின்னா, உயிரை பெருமான் எப்படினாலும் அவன் வலையை போட்டு பிடிச்சிருவான். அதுதான் சிவம். சிவத்துக்கிட்ட எப்போ எந்த உயிரும் பல பிறவிகள் ஆனாலும் சரி பொறுமையாக கருணையாக இருந்து தன்மையப்படுத்தாமல் விடமாட்டார். அப்படி வான்மீன் விசிறும் வகை அறிவார். எப்படிலாம் இவர் பிடிக்கிறாரு அப்படிங்கிற பல பல வகைகளை எல்லாம் யார் அறிகிறாங்களோ அவங்க தான்ப்பா எனக்கு பிரான் ஆவாரே, அவங்க எனக்கு தலைவர் ஆவார் என்று நிறைவு செய்வோம் என்று இத்துடன் சிவாய நம.